அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். விஸ்வாசி கார்த்திகை 11 இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் 27 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு 10:57 வரை அவிட்டம், பின்பு சதயம். திதி இன்று இரவு 8:03 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம், மிதுனம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் வண்டியில் செல்லக்குள்ள சாலை ஓரமாக ஓரத்திலே செல்லுங்க. சந்திராசு இருக்கிறதுனால வண்டி பழுதாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீ நடுவில் சென்றதுக்குள்ளே வண்டி திடீர்னு பழுதாயிடுச்சுன்னா பின்னாடி வர வாகனத்தால் விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராசம் இருக்கும்போது வண்டியை ஓரத்தில் தான் இயக்கணும். ஏன்னா அதிகப்படியான விபத்துகள், போக்குவரத்து விபத்துகள் பார்த்திங்கன்னா அந்த நடுவில் வண்டி நின்று போய் தான் விபத்துகள் ஏற்படுது. அதுக்கு சந்திராசமும் ஒரு துணை. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை இல்லை. இந்த கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15, மாலை 6:30 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதே போல் அது கூட சுப உரை சேர்த்து பயன்படுத்தினால் இன்னும் அற்புத வெற்றிகளை பார்க்க முடியும். இன்று வியாழக்கிழமை என்பதால் ஓரநாதன் குரு பகவான் தான்.
குரு ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து ஓரை பார்த்தீங்கன்னா அசுப ஓரை, செவ்வாய் ஓரை வரும். அதுக்கு அடுத்த ஓரை சூரிய ஓரை வரும். அந்த இரண்டு ஓரையும் தவிர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் 3 மணி நேரம் சுப ஓரைகள் இயங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. அது வளர்பிறை சந்திரன். அதனால் அற்புத பலன்களை அந்த 3 ஓரைகளை உங்களால் பெற முடியும். அதனால் ஓரையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அற்புத பலன்கள் உங்களை தேடி வரும். இப்போ ராகுகாலம் மதியம் 1:30 to 3, யமகண்டம் காலை 6 to 7:30, குளிகை காலை 9 to 10:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரம் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய வேண்டுதல் மிக எளிதில் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இந்த செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் துணிந்து முடித்து அதில் வெற்றி பெறுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள், வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் மனவேதனையும் தடங்கல்களும் வரக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் சிறு முயற்சி தேவை. முயற்சி திருவினையாக்கும். முயற்சித்து இந்த நாளை வெற்றிகரமாக அமைச்சுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் மனவேதனைகளும் உடல் வாதிகளும் அலைச்சல்களும் பண விரயம் பொருள் விரயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் இந்த பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருங்க. அவைப்பேர் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிம்மராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், முயற்சிகரமான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் லாபகரமான நாள், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். அதே போல் இறைச்சி விற்கிறவங்களுக்கும் லாபம் என்று அதிகமாக கிடைக்கும். துலா ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயல் செய்தாலும் கவனம் தேவை. விபத்துகள் ஏற்படுறதுக்கும் சண்டை சச்சரவு வர்றதுக்கும் கணவன் மனைவியுடைய பிரிவினை வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கவனமாக வார்த்தைகளை செலுத்துங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாகவும் ஒரு கீர்த்தியும் கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம், பொருள் விரயம், உடல் வியாதி, இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். மனக்கவலை ஏற்படக்கூடிய நாள். அதே போல் பயம் அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட கவனமாக பழகணும். அலுவலகத்திலும் சரி வெளியிலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துட்டு அது வெளியே தெரிஞ்சிருமான்னு பயப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த நாள் ஆக்கிடும். அதனால் விழிப்புணர்வு இந்த உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி பொறுமை காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு நிம்மதியான நாளாக அமையும். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஆக்கப்பூர்வமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் ஒரு நிம்மதியான நாள்னே சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு செயல் செய்து அது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த தடங்களை இன்று வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நாளாக முடித்து நிம்மதி அடையக்கூடிய நாள். அற்புதமான நாள். இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விழிப்புணர்வோடு உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.